அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். வினைகளை களையும் விநாயக பெருமானின் அருளாலும் கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று சங்கடஹர சதுர்த்தி விரத நாளாகும். ஆம், அந்த பார்வதி மைந்தனாம் முக்கண்ணன் புதல்வனாம் அனைத்திற்கும் மூலாதாரமாய் விளங்குபவனாம் அந்த முழுமுதற் பொருளாகிய கணநாதனின் பதம் போற்றி பணிந்தாலே அனைத்து செயல்களிலும் ஜெயம் உண்டாகும். அவரை துதிக்கும் பொழுது அருகம்புல் மாலை சாற்றியோ அல்லது எருக்கம்பூ மாலை சாற்றியோ வழிபாடு செய்யலாம். உள்ளார்ந்த அன்போடு அவரை பூஜித்தால் நிச்சயம் அனைத்து செயல்களுக்கும் முதன்மையாக நின்று நம்மை கைப்பிடித்து வழிநடத்துபவன் நம் விநாயகப் பெருமானே. அவனின் திருவடி தொழும் பொழுது சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ஓம் ஏகதந்தாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கருமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். இவ்வாறாக விநாயக பெருமானை மனதார உளமாற துதி செய்து வழிபட்டாலே நிச்சயம் அவரது அருள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.